வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலியில் நிறைய காணொலிகளை பேசி வெளியிட்டிருக்கின்றேன். சுமார் மூவாயிரத்தி எண்ணூறு காணொலிகள் என்று நான் நினைக்கின்றேன். நிறைய காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றேன். நான் ஆரம்பித்த காணொலியிலிருந்து தற்பொழுது வரை தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்துதான் என்னுடைய களங்களை நான் அமைத்து கொண்டு பயணிக்கிறேன். தற்பொழுது ஒரு நான் நான்கு ஐந்து மாதங்களாக எங்களுக்கு அந்த PEPPER AND SALT என்கின்ற வலையொலிக்கு நாங்கள் நடத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளுக்கு அல்லது அதை கொண்டு போய் செல்லக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஒரு பெரும் சிக்கலும் ஒரு பெரும் இக்கட்டும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை நான் உங்களுக்கு அழுத்தமாகவே பதிவிட்டிருக்கின்றேன். தற்பொழுது அதே பெயரில் PEPPER AND SALT news என்கின்ற பெயரிலே ஒரு வலையொலி ஆரம்பித்திருக்கின்றேன். அந்த வலையொலியிலும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கும் தமிழகத்தை மையப்படுத்திய அரசியல் செய்திகளையும் கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான ஒரு களத்தை வரையறுத்து கொண்டு அதிலே தொடர்ச்சியாக காணொலிகளை வெளியிட்டு கொண்டிருக்கின்றேன். நீங்கள் என்னுடைய காணொலிகளை எல்லாம் பகிர்ந்தளித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதும் நீங்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுமே எனக்கு பெரிய பெருமை. ஆயினும் நீங்கள் எங்களுடைய அந்த PEPPER AND SALT news என்கின்ற அந்த வலையொலி அதன் இணைப்பு பகுதியை நான் பெரும் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தார்கள். நீங்கள் PEPPER AND SALT news என்கின்ற ஒரு புதிய வலையொலியை குறித்து சொல்கின்றீர்கள், ஆனால் அந்த வலையொலிக்கான அந்த இணைப்பு பகுதியை நீங்கள் எங்கு வைத்திருக்கிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கேட்டிருந்தார்கள். நாங்கள் அந்த வலையொலி பகுதியை இந்த காணொலியின் கீழ்ப்பகுதியிலே நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய அனைத்து காணொலிகளும் உங்களை வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அதுபோல PEPPER AND SALT news என்கின்ற அந்த வலையொலியை வேறொரு கோணத்தில் வடிவமைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்திருக்கிறேன். காரணம், இதுவரை நான் விஞ்ஞான ரீதியான எந்த களங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு என்னுடைய வலையொலிகளுக்கு நான் காணொலிகளை பேசி அதை பதிவேற்றம் செய்வதில்லை. நான் எங்காவது இருக்கக்கூடிய இடத்தில் என்னுடைய கைபேசியை வைத்து அதிலே நான் பேசி அந்த காணொலிகளை பதிவேற்றம் செய்து விடுவேன். என்னுடைய நண்பர்கள் எங்களோடு பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அதற்கான தரவுகளை அவர்கள் தேடி எடுத்து எனக்கு அனுப்பி கொடுப்பார்கள். அதனை எடுத்துக்கொண்டு நான் உங்கள் முன்னால் அந்த கருத்துக்களை பதிவிடுவது வாடிக்கை. அதன் பின்பு என்னுடைய வேலை பளு ஒன்று இருக்கின்றது. நான் காலையிலே வேலை நிமித்தமாக நான் வெளியே சென்றால் அந்த வேலை முடிந்து நான் அலுவலகத்திற்கு செல்வதற்கு ஐந்து மணி ஆறு மணி ஆகிவிடும். அதன் பின்பு தான் நாங்கள் காணொலிகளை தொகுத்து வழங்கக்கூடிய களங்களை எடுப்பது வாடிக்கை. எனவேதான் விஞ்ஞான ரீதியான எந்த விதமான செயல்முறைகளையும் எடுத்துக்கொண்டு எங்களுடைய காணொலிகளை நான் பதிவிடுவதில்லை.
தற்பொழுது அது தேவைப்படுகிறது என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. காரணம், நம்மளுடைய வலையொலியிலும் முகநூலிலும் நாம் பதிவிடுகின்ற பதிவுகளில் ஆய்வுகள் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டால் கூட அதில் தேசிய தலைமையை மையப்படுத்தியோ இயக்கத்தை மையப்படுத்தியோ ஏதேனும் கருத்துக்கள் நாம் முன்னெடுத்து வைத்துவிட்டால் உடனடியாக அது நமக்கு பெரும் சிக்கலை உருவாக்கி விடுகிறது. தற்பொழுது கூட அந்த ஒரு சிக்கல் தான் நம்மளை மிகவும் துரத்தி கொண்டிருக்கின்றது. அந்த சிக்கல் நாம் அது அந்த சிக்கலிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்தோம். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கைகூடாமலே பயணித்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது PEPPER AND SALT என்கின்ற அந்த வலையொலியை நாங்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அதில் நாங்கள் இப்பொழுது எந்த விதமான நிதி சார்ந்த விடயங்களும் அதிலே எங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவில்லை. எனவே அதில் நீங்கள் உங்களுடைய நிறுவனங்கள் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கலாம். என் கண்டிப்பாக என்னுடைய வலையொலியில் வெளியிடக்கூடிய காணொலிகளை பார்க்கக்கூடிய தோழர்கள், நீங்கள் சிறு தொழிலாக இருக்கலாம் அல்லது பெரு தொழிலாக இருக்கலாம், நீங்கள் நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கலாம். அந்த நிறுவனத்தை சார்ந்த விளம்பரங்களை நீங்கள் எனக்கு கொடுத்தால் அது நாங்கள் வந்து இந்த வலையொலியை இன்னும் சிறப்பாக கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை அது கொண்டு செல்லும். அனைத்து காணொலிகளிலும் உங்கள் நிறுவனம் சார்ந்த அந்த விளம்பரங்களை நான் பதிவிட்டு அதை உங்களுக்கு கொண்டு செலுத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பேன். எனவே இப்பொழுது உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு தேவைப்படுகின்றது. எனவே நீங்கள் உங்களுடைய நிறுவனங்கள், உங்கள் சார்ந்த அனைத்து நிறுவனங்களையும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்து உதவி, அதற்கான ஒரு மாதத்திற்கு நாங்கள் அதை எத்தனை முறை வெளி அதை நாங்கள் வெளியிட வேண்டும் என்கின்ற விவரங்களை எல்லாம் நீங்கள் கொடுத்து எங்களுக்கு உதவி செய்தீர்கள் என்றால் அந்த வலையொலியை, PEPPER AND SALT என்கின்ற வலையொலியை முன்பு போல அதே வேகத்தோடு கொண்டு செல்வதற்கான ஒரு களம் அமையும். இப்பொழுது PEPPER AND SALT news என்கின்ற வலையொலியில் நான் உங்களை தினமும் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வலையொலியில் பல கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். அதனுடைய இணைப்பு பகுதியை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். அதனுடைய இணைப்பு பகுதியை நான் இந்த காணொலியின் கீழ்ப்பகுதியில் கொடுக்கிறேன். நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்குமே பகிர்ந்தளியுங்கள். நாம் பல அரசியல் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகிறோம் என்பதை விட தமிழ் சார்ந்த பல விடயங்களை குறித்து நாம் கதைப்பதற்கும் அது குறித்து விவாதிப்பதற்கும் அது சார்ந்த களங்களை உருவாக்குவதற்கும் நமக்கான ஒரு படித்துறையாக அது இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவேதான் தொடர்ச்சியாக அது சார்ந்த பல விடயங்களை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்று உலகத்தை பொறுத்த மட்டில் பல தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு துறைகளில் அவர்கள் ஆளுமைகளாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடங்களிலும் அவர்கள் மக்கள் மனதை கவரக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இதில் எல்லளவு நமக்கு கருத்து வேறுபாடுகள் இல்லை. ஆனால் நம்மளுடைய தேசிய தலைமையை மையப்படுத்திய செய்திகளை பார்க்கின்ற பொழுது நீங்கள் இப்பொழுது கூட வியப்பாகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டியதிருக்கும். அவருடைய அகவை, அந்த அகவை நாளுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகளில் அவருடைய அகவையை மையப்படுத்திய அந்த நிகழ்வுகள் அரங்கேறின. அவர் எந்தவிதமான ஆட்சி பீடத்திலும் ஏறவில்லை, எந்தவிதமான அரசு சார்ந்த பதவிகளையும் அவர் வகிக்கவில்லை. ஆயினும் அவரை குறித்த எந்த தொடர்புகளும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினைந்து வருடங்களாக இல்லை. ஆயினும் மக்கள் அவரை தங்கள் மனதிற்குள் இறையாக, தெய்வமாக, உருவாக, கருவாக வைத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அதை நினைக்கின்ற பொழுது நமக்கு பெருமையாக இருக்கிறது. தமிழன் என்று சொல்வதற்கும் தலை நிமிர்ந்து நிற்பதற்கும் நமக்கு பெருமையாக இருக்கிறது. அந்த பெருமையோடு நம்மளுடைய பயணங்கள் தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுதான் என்னுடைய மனதிலே. நேற்று கூட நான் ஒரு குரல் பதிவை மையப்படுத்தி ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தேன். நண்பர் ஒருவர் அந்த குரல் பதிவை வெளியிட்டிருந்தார். அந்த குரல் பதிவில், அதாவது தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் இடையே ஒரு பிரிவை உருவாக்கக்கூடிய அளவிற்கு அந்த குரல் பதிவு இருந்தது. அது மனதிற்குள் பெரிய நெருடலை உருவாக்கியது. அந்த நெருடல் ஒரு பெரிய வலியை தந்தது. எனவேதான் அந்த குரல் பதிவுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவித்து கூட நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். இப்பொழுது உள்ள சூழலில் தமிழர்கள் என்கின்ற பொழுது அது தமிழர்களாகத்தான் இருக்க வேண்டும். அது ஈழத்தமிழர்கள் அல்லது தமிழ தமிழ்நாட்டு தமிழர்கள் அல்லது புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்கின்ற பாகுபாடெல்லாம் அங்கு இருக்கக்கூடாது. தமிழர்கள் என்கின்ற பொழுது அது ஒரு இனம், அந்த இனத்தில் பேசப்படுகின்ற மொழி ஒரே மொழி. அங்கு ஜாதியின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய பிளவுகள் அரசியல் எழுதி வைத்த ஒரு சூத்திரம். அந்த சூத்திரத்தை எல்லாம் முறியடித்து விட்டு நாம் இணைந்து பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. காரணம், நம்முடைய வருங்கால சந்ததிக்கு நாம் எதை விட்டு செல்கிறோம் என்கின்ற கேள்விக்கு நம்மால் ஒரே ஒரு பதிலைத்தான் சொல்ல முடியும். என் நாவில் புரண்டு கொண்டிருந்த தமிழை உனக்கு நான் விட்டுவிட்டு செல்கிறேன் என்பதைத்தான் நம்மால் எடுத்து வைக்க முடியும். அதற்கு தேவை நம்மளுடைய இனம் என்கின்ற ஒரு ஒற்றுமைதான். எனவே இந்த பிரிவினைவாத குரல் பதிவுகளை நண்பர்கள் தவிர்த்து விடுவது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். தொடர்வோம், உங்களோடு தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பேன். நன்றியுடன் இன்பா.